இனிமேல் இரவில் தூங்கும் பொழுது லைட் மட்டும் போட்டுடாதீங்க. குறிப்பா குழந்தைகள் இருக்கும் வீட்டில். இரவில் தூங்கும் போது சிலர் பயம் காரணமாகவோ அல்லது பழக்கமாகவோ லைட் போட்டு தூங்குவது வழக்கமாக இருக்கலாம். ஆனால் இது உடலுக்கும் மனதிற்கும் நல்லது அல்ல என்பதனையும் பல அறிவியல் ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. நம் உடல் ஒரு நேரம் திட்டப்படி வேலை செய்கிறது. இதைத்தான் சர்க்கேடியன் ரிதம் என்று கூறுவார்கள். இந்த ரிதம் இரவு நேரத்தில் இருட்டில் தூங்கும்படியும் பகலில் ஒளியில் விழித்திருப்பதற்குமான இயற்கை அடிப்படையை உருவாக்குகிறது. இரவில் தூங்கும் போது நம்முடைய மூளையிலிருந்து மெலடோனின் என்ற ஹார்மோன் சுரக்கிறது. இது தூக்கத்துக்கு பெரிதும் உதவும் ஹார்மோன். இந்த மெலடோனின் இருட்டில் அதிகம் சுரக்கும். ஆனால் அறையில் ஒளி இருந்தால் அந்த ஹார்மோன் சுரக்கும் விகிதம் குறைகிறது. இதனால் தூக்கம் தடைபடுகிறது. தூக்க முறை பாதிக்கப்படும். ஒளி இருந்தால் தூக்கம் சரியாக வராது. அடிக்கடி விழித்து விடலாம். ஆழ்ந்த தூக்கம் குறைவாகும். உடல் சோர்வு அதிகரிக்கும். தூக்கத்தின் தரம் குறைவதால் காலையில் எழுந்ததும் தூக்கம் தீராத உணர்வு தரும். இதனால் நாள் முழுவதும் சோர்வாகவே இருப்பீர்கள். மன அழுத்தம் மற்றும் கவலை அதிகரிக்கும். தூக்கம் குறைவானவர்களுக்கு மன அழுத்தம், மனச்சோர்வு போன்ற மனநிலை மாற்றங்கள் ஏற்படலாம். தூக்கம் சரியாக இல்லாததால் நமது நினைவாற்றல், கவனத்திறன் பாதிக்கப்படும். தூக்கம் குறையும் போது உடலில் உள்ள ஹார்மோன் சமநிலைகள் பாதிக்கப்படும். இதனால் பசி கூட்டும் ஹார்மோன் அதிகரித்து அதிகம் சாப்பிடும் பழக்கம் உருவாகி உடல் எடை அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு தூக்கம் மிக முக்கியமானது. அவர்கள் முழு இருட்டில் தூங்கும் போது மட்டுமே வளர்ச்சி ஹார்மோன்கள் சீராக சுரக்கும். ஒளியில் தூங்கினால் அவர்களின் உடல் வளர்ச்சியும் மன வளர்ச்சியும் பாதிக்கப்படும். சிறிய குழந்தைகள் தனியாக தூங்கும் போது பயப்படுவார்கள். அப்போது மிகவும் மங்கலாக இருக்கும் ஒளியை பயன்படுத்தலாம். வயதானவர்கள் அதிகம் கழிவறைக்கு செல்ல வேண்டிய நிலை இருந்தால் வழிகாட்டும் வகையில் மிக குறைந்த ஒளியில் இருக்கும் நைட் லைட் மட்டுமே பயன்படுத்தலாம். நம் உடல் இயற்கையாகவே இரவில் இருட்டில் ஓய்வெடுக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நம் தூக்க அறையில் ஒளி இருந்தால் உடலின் இயற்கையான தூக்க சுழற்சி பாதிக்கப்படுகிறது. இதனால் மெலடோனின் ஹார்மோன் சுரப்பது குறைவாகி நமக்கு தூக்கம் வருவதிலும் தூங்கும் தரத்திலும் மாற்றங்கள் ஏற்படுகிறது. தூக்கம் சரியாக இல்லாததால் மனதில் எப்போதும் ஓய்வு இல்லாத உணர்வும் சோர்வும் மேலிடும். இது நம் தினசரி செயல்பாடுகளையும் ஆரோக்கியத்தையும் நேரடியாக பாதிக்கிறது. அது மட்டுமில்லாமல் இரவில் தூங்கும் போதே நம் உடல் பல முக்கியமான வேலைகளை செய்துவிட்டு மறுநாள் சுறுசுறுப்பாக செயல்பட தயாராகிறது. அந்த வேலைகளில் ஹார்மோன் சுரப்பு, நரம்பு ஓய்வு, நினைவாற்றல் மேம்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்படுத்தல் போன்றவை அடங்கும். ஆனால் தூக்கத்துக்கான சூழ்நிலை சரியாக இல்லை என்றால் இந்த அனைத்து செயல்பாடுகளும் பாதிக்கப்படும். எனவே ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அடிப்படை தூக்கம் என்பதை உணர்ந்து இரவில் முழு இருட்டில் தூங்கும் பழக்கத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். இரவில் தூங்கும் போது முடிந்தவரை முழு இருட்டில் தூங்குவதுதான் ஆரோக்கியமான பழக்கம். உங்கள் அறையில் உள்ள ஒளியை முற்றிலும் அணைத்து அசௌகரியமில்லாத ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்துங்கள். தூக்கம் நல்லதாக இருந்தால் உங்கள் உடலும் மனதும் புதுப்பித்து அடுத்த நாள் சுறுசுறுப்பாக செயல்பட உதவும்.